இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. ஒன்றாவது ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஆறாவது மாதத்தை சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படுது. ஆக்சுவலி எல்லா மாதமும் கிரக மாற்றங்கள் கிரக சேர்க்கைகள் ஏற்படுது. இதில் என்ன இந்த மாதம் ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மாதம் ஸ்பெஷலாக இந்த இரு கிரகங்களுடைய சேர்க்கையானது அதிரடியாக ஜூன் 7ஆம் தேதி ஏற்பட போகுது. இந்த கிரக சேர்க்கையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி வேகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலையெழுத்து மாறும். அந்த தலையெழுத்து மாறுறதுனால அந்தந்த ராசிக்காரங்க என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த சேர்க்கையால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே இந்த யோகத்தினால, அதாவது இந்த கிரகங்கள் சேர்க்கையினால என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து உங்களோட ராசிக்கு கிரக சேர்க்கையினால என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரக சேர்க்கை கிரக சேர்க்கைன்னு சொல்கிறோம்ல, அது என்ன கிரக சேர்க்கை ஜூன் 7 அன்னைக்கு நடைபெற போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. என்ன கிரக சேர்க்கை நடைபெற போகுதுன்னா, செவ்வாயும் கேதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. இந்த இரு கிரகங்களும் சேர்க்கை சேர்றதுனால ஒரு யோகமானது உருவாகுது. அந்த யோகத்துடைய பெயர் என்னன்னா அழிவு யோகம் என்று சொல்லலாம். அதாவது அழிவு கிரகமான யோகம் என்று சொல்லலாம். இந்த யோகம் உருவாகிறதுனால 12 ராசிக்காரங்களுக்குமே இனி கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் துலாம் ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து கவனமாக பயன்பெறுங்க. ஆக்சுவலி செவ்வாயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அதிபயங்கரமான கிரகம், கேதுவும் ஒரு மோசமான கிரகம். இது ரெண்டுமே ஒரே ராசியில் சேரும்போது சொல்லவே தேவையில்ல, அடாவடியாக இருக்க போகுது. அதனால தான் இந்த சேர்க்கையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த இரு கிரகங்களும் எந்த ராசியில் சேரப்போகுது அப்படிங்கிற ஜோதிட கணிப்பை உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல ஜோதிட கணிப்புப்படி எங்கே சேரப்போகுதுங்கிற விவரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றி சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கி நம்மளுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்படி ஒவ்வொரு மாதமுமே பலவிதமான யோகங்கள் உருவாகி வந்துட்டுருக்கு. அந்த வகையில் இப்போ இந்த ஜூன் மாதத்தில் பிறந்ததுலேருந்தே பல யோகங்கள் உருவாகிட்டு இருக்கு. அதில் ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு ஒரு அழிவு கிரகமான யோகமானது உருவாகுது. இந்த யோகம் எதனால் உருவாகுது? செவ்வாயும் கேதுவின் சேர்க்கையினால் உருவாகுது. ஆக்சுவலி கிரகங்களுடைய தளபதியாக கருதப்படக்கூடிய செவ்வாய் ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவானுடைய சிம்ம ராசிக்குள்ள நுழைய போறாரு. இந்த சிம்ம ராசியில ஏற்கனவே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது பயணித்து வராரு. இதுல செவ்வாயும் கேதுவும் சேர்க்கையானது சிம்ம ராசியில தான் நிகழ்கிறது. இந்த சேர்க்கையானது சுமார் 52 நாட்களானது நீடிக்க போகுது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால மோசமான யோகமானது உருவாகுது. இந்த யோகத்துடைய தாக்கமானது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் தெரியும். அதில் சில ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக பண விஷயத்திலையும் ஆரோக்கிய விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போது இந்த செவ்வாய் கேது சேர்க்கையால் உருவாகக்கூடிய இந்த அழிவு கிரகமான யோகத்தால் உங்களோட ராசிக்கு எப்படி கவனமாக இருக்க வேண்டுங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விவரங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்பவே சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், சுவாதி விசாகம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகங்கள் சேர்றதுனால கிரகநிலை உங்களுக்கு எப்படி வளம் வருங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல நோட் பண்ணிக்கோங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன், பாக்கிஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இந்த மாதிரி கிரகநிலைகள் வள வரக்கூடிய அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து கணக்கிடப்பட்டிருக்கு. ஸோ கிரகநிலைகள் வந்து சேர்க்கையினால் இந்த கிரக அமைப்போட உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்களை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு துலாம் ராசி சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரக சேர்க்கையினால் 7ஆம் தேதியிலிருந்து குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்க செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிக்கிறது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் ப்ராப்ளம் ஏற்படும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் அடைவதில் தடைகளானது ஏற்படும். உயர்நிலையில் உள்ளவர்களோடு மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உங்களுக்கு வரும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் அதில் கவனமாக இருக்கணும். வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகும். அதனால் வாகனங்களை முடிஞ்ச அளவு பராமரிக்கிறதுல கொஞ்சம் பார்த்துக்குங்க.
அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். தேவையான வசதிகள் கிடைப்பதில் இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டணும். அப்படி காட்டினீங்கன்னா உங்களுக்கு தேவையான வசதி கிடைத்தே தீரும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாம். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும். ஆனால் தாமதம் ஏற்பட்டாலும் எண்ட் ஆஃப் the இது தீர்ந்துடும். அப்புறம் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் பின்னடைவு ஏற்படும். ஸோ கவனமாக இருப்பது நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்படலாம். அதுலேயும் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஸோ சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி எச்சரிக்கை இருக்குது, கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா பல இழப்புகள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் 7 கிரக சேர்க்கையினால் எந்த ஒரு விவகாரத்தையும் நீங்கள் எதிர்கொள்ளும் போது மன வலிமையானது உங்களுக்கு உண்டாகும். எதிலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. எதிர்பாராத பல சம்பவங்களால் இழுப்பறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுக்கு வந்து வரும். அப்புறம் வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு உங்களுக்கு நேரிடும். நட்சத்திராதிபதி ராகுவினுடைய சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் மனதில் உற்சாகத்தை தரும். அது உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். அப்புறம் நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் எதை பேசுவதாக இருந்தாலும் பேச்சில் நிதானம் வந்து தேவை. வாழ்க்கை துணையுடைய உடல்நலத்திலையும் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம், அதில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்களை சாதகமாக செய்து முடிக்க முடியும். எதிர்பார்த்த தாள்கள் தாமதப்படலாம். அதனால் இதெல்லாம் சுவாதி நட்சத்திரக்காரங்க துலா ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஜூன் 7 இந்த கிரக சேர்க்கையினால் இந்த மாதத்தில் தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. கடன் பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு குறையும். போட்டிகள் வந்து உங்களுக்கு நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். உத்தியோகத்தில் மறைமுகமாக எதிர்ப்புகள் நீங்கும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். திறமையாக செயல்படுவதன் மூலம் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மெயினாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கும். வீண் பகை உண்டாகலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமதம் ஏற்படும். பணவரவை எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கும். கடன் விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது. புதிய நபர்களோடு பொருட்களை சப்ளை செய்யும் போது அதுலேயும் கவனமாக இருக்கணும். அப்புறம் உழைப்புக்கேற்ற உயர்ந்த இடத்தை பிடிக்க வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு செயல்படணும். அனைவரையும் சரிசமமாக கருதணும். சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரலாம். எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் காரியங்கள் சாதகமாக நடைபெறுங்கிறத புரிந்து செயல்படணும்.
எதிர்பாராத பண தேவை உண்டாகும். அதனை சாமர்த்தியமாக சமாளிக்கணும். எதிலும் இழுப்பறியான நிலை காணப்படும். அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம். அதுலேயும் கவனமாக இருக்கணும். ஸோ விஷாகம்ல பிறந்த 1 2 3 பாதங்கள் துலா ராசிக்காரங்களுக்கு கிரக சேர்க்கையினால் இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப ஜூன் 7லிருந்து நடந்து பலன் பெறுங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் துலா ராசிக்காரங்க அவங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிற தகவல்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதே போல் என்ன நடக்குங்கிற தகவல்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.